முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இது நார்மலா நம்ம வந்து என்ன நினைப்போம்னா, ஒரு பெரிய பொய் யாரோ சொல்லிட்டாங்கன்னா அவனை பார்த்து டேய் என்னடா இது முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிற நீன்னு சொல்லுவோம். பட் ஆக்சுவலி அது கிடையாதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு தலைமுறைக்கு முன்னாடி நடந்ததுதான் இது. ஒரு கிராமங்க. அந்த கிராமத்துல வந்துட்டு நிறைய வந்துட்டு பூசணிக்காய் காய்ச்சிட்டே இருக்கும். அந்த விவசாயி என்ன பண்ணுவாரு, அந்த பூசணிக்காய் எடுத்துட்டு போய் வித்து அதுலதான் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. அங்க வந்து ஒரு வயசான ஒரு பெரியவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு நாளைக்கு யாருக்குமே தெரியாம பூசணிக்காய் நல்லா பெருசா இருக்கேன்னு போயிட்டு அவர்கிட்ட காசு கொடுக்காம மறைஞ்சிருந்து அதை பறிச்சுட்டு வந்துட்டாரு. பறிச்சுட்டு வரும்போது அங்க இருக்க ஊர்க்காரங்க அதை பாத்துட்டாங்க. அன்னில இருந்து என்ன ஆச்சுன்னா, அந்த வீட்டை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு அடையாளமா வச்சுட்டு பூசணிக்காய் திருடின வீடுன்னு ஆயிடுச்சுங்க. யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு வழி சொல்லணும்னா, தம்பி அந்த பூசணிக்காய் திருடின வீடு இருக்குல்ல அது பக்கத்து சந்துப்பா அப்படின்னு சொல்லி அந்த பூசணிக்காய் வீட்டை வந்து பயங்கரமா ஒரு அடையாளமா ஆக்கிட்டாங்க. ஒரு நாலு ஜென்ரேஷனுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவரோட கொள்ளு பேரை வந்துட்டு லண்டன்லயே போய் படிச்சுட்டு வந்துட்டாங்க. நல்ல பெரிய லெவல்ல இருக்காரு. அப்போ கூட இறங்கி வரும்போது இந்த பையன் யார் தெரியுமாப்பா, அந்த பூசணிக்காய் திருடினார்ல அவரோட கொள்ளு பேரன் தான் இது. அந்த பையனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மன வருத்தமா ஆயிடுச்சு. என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த பேர் வந்து இவ்வளவு ஜென்ரேஷன் கடந்தும் அந்த ஒரு பேர் நம்ம வீட்டுக்கு நிக்குதேன்னு நினைச்சிட்டு ரொம்ப சோகமா இருந்த போது ஒரு ஞானி மாதிரி ஒருத்தர் வந்து கோயில் வந்து உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அந்த கோயில இருக்கிறவர்கிட்ட போய் இவர் போய் கேட்டாரு, ஐயா எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, எங்க வீட்டை வந்துட்டு ஒரு அடையாளமா சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு அது மன உளைச்சலா இருக்கு, நீங்க ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்களேன் அப்படின்னு கேக்குறாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நீ ஒண்ணு பண்ணுப்பா, டெய்லியும் ஒரு அஞ்சு பேருக்கு அன்னதானம் பண்ணு, நாலு இடைவுல எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ஐயா அஞ்சு பேர் இல்ல ஐயா, ஐம்பது பேருக்கே பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா ஒரு தண்டோரா அடிச்சு இன்னில இருந்து வந்துட்டு வயசானோரு இல்லைன்னா ஏழையா இருக்கவங்க சாப்பாடு யாருக்கு வேணாலும் வந்து மத்தியான வேளையில ஐம்பது பேருக்கு சாப்பாடு தரோம், டெய்லியும் சாப்பிட வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் பில்லாவும் ஒட்டுறாரு, தண்டோராவும் போடுறாரு. சோ அதை பார்த்துட்டு வந்து நிறைய பேரு வர ஆரம்பிக்கிறாங்க. டெய்லியுமே சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு வாரம் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த வீட்டை வந்து என்னத்தம்மா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த மத்தியானம் சாப்பாடு போடுவார்ல அந்த வீட்டு பக்கத்துலதான் நாங்க இருக்கோம், சாப்பாடு போடுவார்ல சாப்பாடு போடுவார்லன்னு சொல்லி சொல்லி அந்த வீட்டோட அடையாளம் முதல்ல வந்துட்டு பூசணிக்காய் திருட வீடுன்னு இல்லாம இப்போ வந்து சாப்பாடு போடுற வீடுன்னு ஆயிடுச்சுங்க. சோ அதுதான் ஆக்சுவலா என்ன ஆச்சுன்னா முழு பூசணிக்காவை இவங்க சோறு போட்டு மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிதான் அதை வந்து சொல்லுவாங்க. இதுல நம்ம என்ன கத்துக்கணும்னா, ஒரு கெட்டது பண்ணா அதை மறைக்க இன்னொரு கெட்டது பண்ண தேவையில்லைங்க. நல்லது பண்ணாலே தானா கெட்டது அழிஞ்சிடும், நல்லது வந்து மேலோங்கி இருக்குங்க. எல்லாருமே நல்லதை செய்ய ஆரம்பிங்க, நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.